வீர வணக்கம் செலுத்துகிறோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மீட்டெடுப்போம், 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 மீட்டெடுப்போம். வீர வரலாறை மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். எங்கள் வரலாறை மீட்டெடுப்போம், எங்கள் வரலாறை மீட்டெடுப்போம். கொடுக்க மாட்டோம், விட்டு கொடுக்க மாட்டோம், விட்டு கொடுக்க மாட்டோம், விட்டு கொடுக்க மாட்டோம். எங்கள் வரலாறை விட்டு கொடுக்க மாட்டோம், எங்கள் வரலாறை விட்டு கொடுக்க மாட்டோம். இன்றைய தினம் நம்முடைய வீரத்தாய் குயிலி சாம்பவியின் 245வது தீப்பாய்ந்த பெருவிழாவில் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய எனதருமை பறையரின உறவுகளே, சிவகுலத்து சொந்தங்களே, இந்த வரலாறு என்பது நம்மிடமிருந்து சிலர் அபகரிக்க பார்த்தார்கள். அவற்றை எல்லாம் இன்றைய தினம் கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி நம்மிடமிருந்து சென்றதோ அதுபோல நாம் இன்று மீட்டெடுத்துக் கொண்டிருக்கிறோம். குயிலின் பிறந்த ஊர் பாசாங்கரை. இந்த பாசாங்கரையில் மூன்றே மூன்று சமுதாயம் மட்டும்தான். ஆதி தமிழர்களான பறையர்கள், மற்றொன்று தமிழ் குடியான முத்தரையர் சமுதாயம், மற்றொன்று பிள்ளைமார் சமுதாயம். இந்த மூன்று சமுதாயத்தை தாண்டி இந்த பாசாங்கரையில் வேற எந்த சமுதாயம் கிடையாது. இடையே வந்த ஒரு சாதி, இங்க பிழைக்க வந்த நாயக்கர்களுடைய வேலைக்கு வேலையாட்களாக, கொன்னையாட்களாக, கொத்தடிமைகளாக வந்த ஒரு சாதி இன்னைக்கு இந்த வரலாறை திருட நினைக்கிறது. ஒரு பொழுதும் விடமாட்டோம். ஆதி தமிழர்களான பெரும் பறையர்கள், இந்த சிவகுலத்து சாம்பவர்கள் என்றைக்கும் இந்த வரலாற்றை விட்டுக் கொடுக்க மாட்டோம். 2017இல் வெறும் 10 பேர் வந்தோம். 2010இல் 100 பேர் வந்தோம். இன்றைக்கு 500 பேர் வந்து கொண்டிருக்கிறோம். அடுத்த வருடம் 1000 பேர் வருவோம், 2000 பேர் வருவோம். இது இந்த வரலாறை மீட்டெடுக்கும் வரை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 1.5 கோடி பறையர்களை நீங்க வந்து நிறுத்துவோம் என்று இந்த நேரத்தில் சிவகுலத்தோர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக உறுதியளிக்கிறேன், சபதம் ஏற்கிறேன். அடுத்தபடியாக நம்முடைய அன்பு தம்பி மதிப்பிற்குரிய வீரசாம்பவர் முன்னணியுடைய தலைவர் ஒருங்கிணைப்பாளர் திரு VC மணிப்பறையனார் பேசுவார். அதற்கு முன்பாக நம்முடைய மிகப்பெரிய வரலாற்றுக்கு சொந்தக்காரர் நம்மளுடைய ஆதி சிவன் அவருடைய ஒரே அடையாளமாக இருக்கக்கூடிய நந்தனாரியுடைய வழித்தோன்றல் எங்கள் அண்ணன் சிற்பி பரமகுரு அவர்கள் இங்கே வந்துள்ளார். அவரை ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நம் பறையர் சாம்பவ பேரின சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நம்ம தமிழர் ஆதிக்குடியான நமது வரலாற்றை எப்படி நகர்த்தி நமது அடையாளத்தை இழுத்துச் சென்றார்களோ அதை நாமும் அமைதியாக, உரிமையுடன், பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டெடுக்க முயற்சி செய்யுமாறு உங்களை அனைத்து பறையர் சமுதாய உறவுகளை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.
அடுத்தபடியாக என்னுடைய தம்பி, நான் வந்து எப்படின்னா நான் எப்படியோ அது மாதிரி என்ன சொன்னாலும் செய்வான், நான் நினைக்கிறதான் அவனும் நினைப்பான், என்னுடைய சிந்தனைன்னு கூட சொல்லலாம். வீர சாம்பவர் முன்னணியுடைய தலைவர் ஒருங்கிணைப்பாளர் தம்பி VC Paraiyan ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்.
என் உயிரினும் பறையர் பேரின சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வருது.
இன்னைக்கு நம்ம ஏன் இங்க கூடியிருக்கோம் அப்படின்னா, நம்ம உரிமையை மீட்பதற்காக மட்டும் கிடையாது, நம்மளோட அடையாளத்தை மீட்கிறதுக்காண்டி வந்திருக்கோம். குறிப்பா நம்மளை யாரு எப்படி அடையாளப்படுத்துவாங்கன்னா, என்ன ஊரு, அவங்க அப்பன் பேர் என்ன, யாரோட புள்ள அப்படிதான் ஊர்ல கேட்பான். எல்லாருமே பொதுவா கேட்கறது நம்மளுடைய குலதெய்வத்தை வச்சு நம்மளை கண்டுபிடிப்பான், என்ன மவன் இந்த தெரு இந்த வீதின்னு சொல்ற மாதிரி. இது நம்மளுடைய அடையாளம். இது இன்னைக்கு நேரத்து கிடையாது. ஆதி தமிழ் குடியான ஒவ்வொரு பறையனும் போற்றி கொண்டாட வேண்டிய ஒரு தெய்வத்தாய். இதை இன்னைக்கு எவனோ வந்தவன் போனவெல்லாம் உரிமை கொண்டாடிட்டு இருக்கான். அதை மாத்தணும் அப்படின்னா பறையர்கள் தன்னிச்சையாக ஒரு ஒருத்தனும் போராட்ட களத்துல இறங்கணும், தன்னுடைய அடையாளத்தை மீட்கணும், தனக்கான வரலாறை நம்ம தான் பேசணும். எவனோ வந்து நம்ம வரலாறுக்கு பேச மாட்டான். சொந்தக்காரன் இந்த பறையன் இன்னைக்கு வரலாறு இல்லாம வந்தேறி ஆக்குறது இந்த திராவிட ஆட்சியும் அதை சார்ந்திருக்கக்கூடிய தலித் அமைப்புகளும் சிந்திச்சுட்டு இருக்கு. பறையர்கள் தங்களை பாதுகாக்கணும் அப்படின்னா உன்னுடைய வரலாறை பேசணும், உன்னோட உரிமையை பேசணும், உன்னோட அரசியல் அதிகாரத்தை மீட்கணும். எல்லா பறையர்களும் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய இனம் எது எது அடையாளம் அப்படின்றத உணர்ந்து பறையராய் சிந்திச்சு செயல்பட்டா மட்டுமே வாழ முடியும், தமிழினத்தை பறையன் ஆள முடியும் என்பதை இந்த மூலியமா சொல்ல கடமை கொள்கிறேன்.
அடுத்தபடியாக நம்மளுடைய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பழங்காலமாக பல நாட்களாக பல வருடங்களாக நம்முடைய சமுதாயத்துக்காண்டி போராடி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அண்ணன் சாத்தை இளங்கோ அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் இந்த இடத்தில் பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
என் பறையர் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இந்த குயிலினுடைய இந்த விழாவை கொண்டாடுவதற்கு நாம் ஏன் இங்கே வந்து வருடந்தோறும் வருகிறோம் என்றால், நம் வரலாறை மீட்டெடுக்க வேண்டும். நாங்கள் சுற்றுப்பயணம் செய்த போது பாசாங்கரையில் நாங்கள் விசாரணை செய்த போது பறையர்கள் மட்டும்தான் அங்கு வாழ்ந்ததாக அங்கே சரித்திரம் சொல்லுகிறது, ஏடு சொல்லுகிறது, கல்வெட்டு சொல்லுகிறது. ஆகவே நம் வரலாறை மீட்டுவதற்கு நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த விழாவை சிறப்பாக செய்வதற்கு அனைவரும் ஒன்று கூடி நாம் வெற்றியடைய வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடைசியாக ரெண்டே ரெண்டு வார்த்தை. நம்மளுடைய வீரத்தாய் குயிலி பண்பாட்டு மையத்தினுடைய ஒரு ஒருங்கிணைப்பாளர், அவரும் ஒரு ஒருங்கிணைப்பாளர், மதிப்பிற்குரிய சகோதரர் மருது அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இங்கே கூடியிருக்கும் எனது ரத்த சொந்தங்களான பறையர் மக்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வருடம் மட்டுமல்லாது வருடந்தோறும் இங்கே பக்கத்து மாவட்டத்திலிருந்து இந்த சிவகங்கை மண்ணிற்கு வருடந்தோறும் பெரும் கூட்டத்தினரை திரட்டி இந்த குயிலித்தாய்க்கு சிறப்பான ஒரு விழாவினை தொடர்ந்து பறையர் சமூகம் சார்பாக ஆதரவோடு இங்கே எங்களுடன் சேர்ந்து பயணிக்கும் எங்கள் மதிப்புக்குரிய தோழர் திலீப் மற்றும் கூட உள்ள ஐயா இளங்கோ மற்றும் அண்ணன் அவர்கள் அனைவருக்கும் மணிப்பறையர் அனைவருக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வருடம் இதே போல் அனைவரும் வந்து கலந்து கொண்டு விழாவினை சிறப்பிக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
எப்படி எப்படிங்க போங்க சார். அண்ணா, காவல்துறை
ஒத்துழைத்த காவல்துறை.
இவ்வளவு நேரம் நாங்கள் என்ன செய்திருந்தாலும் எங்களுக்கு பொறுமையுடன் ஒத்துழைப்பு செய்த இந்த சிவகங்கையுடைய காவல்துறைக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சிவகுலத்தர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
சரிங்க சரிங்க.
தருவாங்க. இந்தாண்ட வருது.
யார் போட்டோ எடுக்குது? இது ஒரு போட்டோ மட்டும் எடுக்கணும். தமிழனுக்கு போட்டோ மட்டும் எடுத்தாங்க.
அங்கே இருந்திருக்கேன் ஃபோன்.
கொஞ்சம் பாருங்களேன்.
வேற ஃபோனை கொடுத்துருக்காங்க.
ஆப்ல சரி, வாங்க வாங்க.